தாமரை மலரட்டும், தென் சென்னை வளரட்டும். இல்லை மகளே, இங்க வா, ஒரு சந்தேகம் கேட்கட்டா? இந்த தாமரை மொட்டாட்டா இருக்கி மலர்ந்ததுன்னா இன்னைக்கு பின்ன எதுக்காக தாமரை மலரட்டும்னு போட்டிருக்காவோ? தமிழ்நாட்டில் இன்னும் வளரலாம்ல. ஓ அப்படியாக்கு என்ன? அப்போ தமிழ்நாட்டில் தாமரை மலரட்டும் அப்படின்னு போட செம்மையா இருக்கும்ல. ம், இதை நீங்கள் அவங்க கிட்ட தான் கேட்கணும். ஆ கேட்கேன் கேட்கேன். அப்புறம் ரெண்டாமத்த வரியை பாத்தியா? தென் சென்னை வளரட்டும். அப்போ வட சென்னை வளராண்டாமா, மத்திய சென்னை வளராண்டாமா? யோ, அதெல்லாம் அந்தந்த ஏரியாவில் எழுதியிருப்பாங்க. இல்லை, தேசிய கட்சியாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பிரிச்சுலாம் பார்க்கக்கூடாதுல்ல, அதான். ஐயோ பாம்பு பாம்பு பாம்பா எங்கல? April fool. April ஃபூலா? ஆமா, இன்னைக்கு ஏப்ரல் ஒன்று. முட்டாள். ம், ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஏமாந்தா ஒரு நாள் தான் முட்டாள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஏமாந்தியல்னா அஞ்சு வருஷம் முட்டாள் போக்கு.